நம்மள பல பேர் passive income அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கூடுதல் வருமானம் தரக்கூடிய வழியை நம்ம எல்லாருமே தேடிட்டு தான் இருக்கோம். அப்படி ஒரு வழியை தான் போஸ்ட் ஆஃபீஸ் வழங்குறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதாங்க உண்மை. அது என்ன திட்டம் அப்படிங்கிறது நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். Welcome to EKARUP channel. இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களோட முதலீட்டுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் மாதம் மாதம் வருமானம் தரக்கூடிய ஒரு திட்டம் இருக்குது. இந்த இன்கம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணிடுவாங்க. இப்போ ஸ்கீமோட நேம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா post office monthly income scheme. First அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மற்ற ஸ்கீம்ஸ் மாதிரி மக்களுக்கு வழங்கப்படும் ஒரு சேமிப்பு திட்டம் தான் இது. இதில் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் முதலீடு செய்கிற தொகைக்கு ஏற்ற மாதிரி இன்ட்ரெஸ்ட் அண்ட் இன்கம் கிடைக்கும். அதாவது இந்த திட்டத்தில் இணைஞ்சு ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை முதலீடு பண்ணணும். 5 இயர்ஸுக்கு தொடர்ந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அண்ட் இன்கம் கிடைக்கும். 5 வருஷம் முடிஞ்சதும் நீங்கள் எவ்வளவு முதலீடு செஞ்சுருக்கீங்களோ அதை அப்படியே வாங்கிக்கலாம். இந்த இடைப்பட்ட காலத்தில் அந்த 5 வருஷமும் தொடர்ந்து உங்களுக்கு வருமானம் கிடைச்சிட்டு இருக்கும். இந்த ஸ்கீமோட மெச்சூரிட்டி பீரியட் 5 வருஷம். இதனால தான் 5 இயர்ஸுக்கு உங்களுக்கு வருமானம் கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீம்ல single account and joint account open பண்ணிக்கலாம். ஜாயிண்ட் அக்கௌண்ட்னா 2 பேர் அப்படி இல்லைன்னா 3 பேர் சேர்ந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். சிங்கிள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தால் 9 lakh வரைக்கும் முதலீடு பண்ணலாம். இதுவே ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தால் 15 லட்சம் வரைக்குமே நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். ஸோ 5 வருஷம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அண்ட் இன்கம் கிடைச்சிட்டு இருக்கும். ஸோ இது மேக்ஸிமம் அமௌண்ட் தான். இதுக்கு கீழேயும் நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் கரண்ட்டாக 7.4% இருக்குது. கவர்மெண்ட் குவார்டர்லி ஒன்ஸ் சேஞ்ச் பண்ணுவாங்க. அப்படி லாஸ்ட்டு 3 இயர் குவார்டர்லியாக இதே 7.4% இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் கொடுத்துட்ருக்காங்க. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. இப்போது போஸ்ட் ஆஃபீஸ் மந்த்லி இன்கம் ஸ்கீமில் ஆனுவல் இன்கம் 1 lakh எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்கீமில் ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக 15 லட்சம் டெபாசிட் செய்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். 7.4% இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் மாத வருமானமாக 9,250 ரூபாய் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படின்னா வருஷத்துக்கு 1,11,000 ரூபாய். ரெகுலராக 5 வருஷத்துக்கு 5,55,000 ரூபாய் கிடைக்கும். அதுக்கப்புறம் மெச்சூரிட்டி பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களோட மொத்த முதலீட்டையும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போது சிங்கிள் அக்கௌண்ட்டாக ஓப்பன் பண்ணால் எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். சிங்கிள் அக்கௌண்ட்டில் அதிகபட்சமாக 9 லட்சம் வரைக்கும் டெபாசிட் செய்கிறீங்கன்னா இதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட் 7.4% கொடுக்குறாங்க. மந்த்லி இன்கம் வந்து 5550 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். அப்படின்னா வருஷத்துக்கு 66,600 ரூபாய். இது மூலமாக வெறும் 5 வருஷத்தில் 3,33,000 ரூபாய் இன்ட்ரெஸ்ட் அண்ட் இன்கம் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. பொதுவாக மாத சம்பளம் வாங்குறவங்க விலைவாசி உயர்வு காரணமாக மந்த்லி பட்ஜெட்டில் பெரும் சிக்கல் வந்து ஏற்படுது. ஸோ இதை சரி செய்யும் நோக்கத்தில் தான் பார்ட் டைம் ஜாப் சில பேர் வந்து பார்த்துட்ருக்காங்க. அப்படி பார்க்குறவங்களுக்கு இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா எந்த ஒரு ஒர்க்குமே பண்ண தேவையில்லை. ஸோ இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல நல்ல ஸ்கீம்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்களும் அந்த ஸ்கீம்லாம் ஜாயின் பண்ணி பயனடைங்க. MUTUAL ஃபண்ட் SIP, SWP இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, இல்லை ஸ்டாக் மார்க்கெட் பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், ஸ்டாக் மார்க்கெட்டில் நான் பிகினராக இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ஸோ அதுக்கான கிளாஸஸ் அண்டு ஸ்கீம் டீட்டெயில்ஸ்லாம் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அதுக்கு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.